கமல் அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்கன்றது ஒரு மூடு மந்திர மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது.
இந்த படத்தை தயாரிப்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கிற ஒரு படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆல்மோஸ்ட் கமல் சார் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார்ல சார்.
கமல்ஹாசனும் வேற வழி இல்லாம அதை அட்மிட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். இந்த படத்தை ராஜ்கமல் இன்டர்நேஷனலும் ரெட் ஜெயண்டும் சேர்ந்து தான் தயாரிக்கிறார். அப்ப இன்னைக்கு வந்து திமுக ஆளுங்கட்சி, ரெட் ஜெயண்ட் படத்துல நடிக்கிறதுல ரஜினிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வரப்போற தேர்தலில் ஒருவேளை திமுக தோற்று அதிமுகவோ விஜயோ ஆட்சிக்கு வந்துட்டா நிச்சயமாக இந்த படத்துல ரஜினி பண்ண மாட்டார்.
ஒரு ஆட்சி மாற்றம் வந்துட்டு ஒரு நடிகனே ஒரு படத்துல இருந்து விலக்குவதற்கான நிலையில தான் இன்னும் ரஜினி அவர்கள் இருக்காங்க.
ரஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியின் நண்பன், அதுதான் ரஜினியுடைய ஒரே ஸ்ட்ராட்டஜி. அது யாராக இருந்தாலும் சரி.
ஒரு படம் ஆவரேஜா போகுதுன்னா ஒரு இயக்குனரோ இல்லை டைரக்டரோ ஐ மீன் ஆக்டரோ பெரும்பாலும் வெளியில வரமாட்டாங்க. ஆனா லோகேஷ் வந்துட்டு ஒரு ஸ்கூலினுடைய ஃபங்க்ஷனுக்கு போறாரு, அங்க அவர் பேசின எல்லாமே ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கு.
கூலி வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, ஆயிரம் கோடி வசூல் பண்ணியிருக்கு. இந்த சூழ்நிலையில் லோகேஷ் கனகராஜ் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருந்தா யாராவது அதை நெகட்டிவா ட்ரால் பண்ணுவாங்களா?
இல்ல.
கருத்து அதே தான், கருத்து சொன்னவரும் அவர் தான். ஆனா வெற்றி படம் கொடுத்தா அதை வேற மாதிரி ரிசீவ் பண்றது, தோல்வி படம் கொடுத்தா அதை வேற மாதிரி ரிசீவ் பண்றதுங்கிறது நம்மளுடைய கோளாறு.
கமல் அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் சேருவாங்களா சேர மாட்டாங்கன்றது ஒரு மூடு மந்திர மாதிரியான ஒரு விஷயமா இருந்தது. ஆல்மோஸ்ட் கமல் சார் அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார்ல சார். இது இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளவு பெரிய ஒரு பூஸ்ட்?
ஆனா இண்டஸ்ட்ரிக்குன்னு சொல்ல முடியாது, அந்த படத்தை தயாரிப்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் அது வந்து ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கிற ஒரு படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று சொ இன்னும் சொல்லப்போனால் இப்படி ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாங்கிறதே நம்ம தான் ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணோம். ஆனால் அவங்க தரப்பில் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரகசியமாக வச்சுருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ அவர் ஜெயிலர் டூ முடித்ததற்கு பிறகு இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை விடலாம். இன்னொன்று, ஜெயிலர் டூ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுறதுக்காக ஒரு ஆறு மாதம் பிரேக் எடுக்கிறார் ரஜினி. அதுக்கப்புறம் இந்த செய்திகளை அறிவிக்கலாங்கிற பிளானில் தான் இருந்தாங்க. அதை மீறி நமக்கு அது ஒரு கவனத்துக்கு வந்ததுனால அது அப்படியே வெளியில் வந்துருச்சு. இன்றைக்கி கமல்ஹாசனும் வேறு வழி இல்லாமல் அதை அட்மிட் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார். துபாயில் வந்து ஒரு விழா நடக்குது. அங்கே அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய காமெடி நடிகர் சதீஷ் வந்து இதை ஒரு கேள்வியாக கேட்க, இப்போ கமலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதை ஒரு மாதிரி பூடகமாக ஒத்துக்கிட்டார். பட் என்ன இருந்தாலும் இந்த ப்ராஜெக்ட்டுங்கிறது இப்போ கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நம்ம சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தான் அந்த ப்ராஜெக்ட் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா, இப்போ இடையில லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அந்த படமே கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து மாதத்தை எடுத்துக்க போகுது. அப்புறம் இவர் ஜெயிலர் டூவை முடிக்கணும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த பயோகிராஃபி புத்தக வேலையெல்லாம் முடிக்கணும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கும் அந்த எலெக்ஷன் முடிகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இன்னொரு கூடுதல் தகவல் என்னன்னா, இந்த படத்தை ராஜ்கமல் இன்டர்நேஷனலும் ரெட் ஜெயனும் சேர்ந்து தான் தயாரிக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு வந்து திமுக ஆளுங்கட்சி, ரெட் ஜெயண்ட் படத்துல நடிக்கிறதுல ரஜினிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வரப்போற தேர்தலில் ஒருவேளை திமுக தோற்று அதிமுகவோ விஜயோ ஆட்சிக்கு வந்துட்டா நிச்சயமாக இந்த படத்துல ரஜினி பண்ண மாட்டார். கிட்டத்தட்ட இந்த அவகாசம் என்பதே அந்த தேர்தல் முடிவு எப்படி வருது அப்படிங்கிறத பா பார்ப்பதற்கான ஒரு அவகாசமாக தான் ரஜினி வந்து கேட்டிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
சார், அப்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரெட் ஜெயண்ட் அண்ட் ஆர்கேஎஃப்ஐ தயாரிக்குது அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களும் இன்பநிதியும் சேர்ந்து தயாரிக்கிறாங்களோ?
அப்படித்தானே? ஏன்னா இன்னைக்கு ரெட் ஜெயனுடைய நிர்வாக பொறுப்பு இன்பநிதிக்கு வந்திருக்கு. அப்போ ரெட் ஜெயண்ட் தயாரிக்கிறது அப்படின்னாலே அது இன்பநிதி தயாரிக்கிறதா தான் அர்த்தம். அதே நேரம் இதில் இன்னொரு தகவல் என்னன்னா, வரப்போகிற தேர்தலில் திமுக தோற்று உதயநிதி வந்து அமைச்சரும் இல்லை துணை முதலமைச்சரும் இல்லை அப்படின்னா நிச்சயமாக மீண்டும் ரெட் ஜெயண்ட் பொறுப்பு வந்து உதயநிதி கைக்கு வந்துடும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கமலும் உதயநிதியும் தயாரிப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த படத்தில் ரஜினி இருப்பாராங்கிறது மட்டும்தான் டவுட்.
சார், ஆனால் ரஜினி இருப்பாராங்கிற ஒரு கேள்வியா இருக்கும்போது இப்போ வந்துட்டு ஒரு ஆட்சி மாற்றம் வந்துட்டு ஒரு நடிகனே ஒரு படத்துலேருந்து விளக்குவதற்கான நிலையில தான் இன்னும் ரஜினி அவர்கள் இருக்காரு.
ரஜினியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியின் நண்பன், அதுதான் ரஜினியுடைய ஒரே ஸ்ட்ராட்டஜி. அது யாராக இருந்தாலும் சரி. உங்களுடைய நினைவுக்காக சொல்கிறேன், காங்கிரஸ் ஒன்றியத்தை ஆண்டவரை ரஜினிகாந்த் பார்த்தீங்கன்னா காங்கிரஸின் நண்பராக தான் இருந்தார். ஒரு நாளும் இன்கம் டேக்ஸ் வந்து ரஜினி வீட்டு கதவை தட்டினதே இல்லை. தட்டக்கூடாதுங்கிறதுலையும் ரஜினி ரொம்ப கவனமாக இருந்தார். அதனால தான் ஒன்றியத்தை ஆள்கிற அந்த காங்கிரஸ் கட்சியோட ரொம்ப நெருக்கமாக இருந்தார். நரசிம்மராவோட நெருக்கமாக இருந்தார். நரசிம்மராவுடைய மகனுக்கு வட்டிக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு வந்து ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார் ரஜினி. அதுக்கப்புறம் காங்கிரஸ் போய் பாஜக வந்ததற்கு பிறகு பாஜகவோடு நெருக்கமாயிட்டார் ரஜினி பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, காங்கிரஸோட பார்த்தீங்கன்னா இவருக்கு கொள்கை ரீதியான நெருக்கம்லாம் கிடையாது. கருத்தியல் ரீதியாக ரெண்டு பேருக்கும் எந்த உறவும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் ஒரு முரண்பாடான கொள்கை தான். அதே நேரம் அவங்க அந்த ஆளுங்கட்சியாக இருக்காங்கிறதுனாலே அவங்களோட ஒரு நல்ல நட்பை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். இப்போ பாஜக வந்ததற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கருத்தியல் ரீதியாகவும் ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கைங்கிறதுனால அவர் இன்னும் நெருக்கமாகி இப்போ அதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அப்படியே மாநிலத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா முதல்வராக இருந்த சில வருடங்கள் மட்டும்தான் ஜெயலலிதாவோட அவர் முரண்பட்டார். அதுக்கப்புறம் அவங்களோடய ராசி ஆயிட்டாரு. திமுக ஆட்சியில் இருக்கும்போது கருணாநிதியினுடைய நண்பராக தன்னை காட்டிக்கிட்டார். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, ரஜினியை பொறுத்த வரைக்கும் எல்லா காலத்திலும் ஆளுங்கட்சிக்கு ஒரு அனுசரணையா இருக்கணும், அவங்களுடைய அன்புக்குரியவங்களா இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பார். ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த ப்ராஜெக்டையே இவர் இப்போ டீல் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ இந்த ப்ராஜெக்டையும் லோகேஷ் தான் இயக்குறாரு. ஆல்மோஸ்ட் எழுபத்தஞ்சு கோடி ரூபா சம்பளம். அப்போ அதனாலேயே கைதி ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வருது. அப்போ கைதி வாய்ப்பே இல்லையா சார்?
கைதி எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். இன்னொன்று, கைதிக்கு தான் எழுபத்தஞ்சு கோடி சம்பளம்.
ஆ
இப்போ கமல் ரஜினி ப்ராஜெக்ட் லோகேஷ் பண்ணார்னா மினிமமாக நூறு கோடி சம்பளம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ ஓகே
ஏன்னா இப்போ கமலும் ரஜினியும் சேர்றாங்கன்னா அதனுடைய பட்ஜெட்டே வேற, அதனுடைய வியாபாரமே வேற. அப்படி இருக்கும்போது இவர் எழுபத்தஞ்சு கேட்க மாட்டார், கண்டிப்பாக நூறு கோடி கேட்பார். ஏன்னா இன்னைக்கு அட்லி நெல்சன்லாம் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ அடுத்து இவரும் அதை வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நூறு கோடி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று உங்களுக்கு தெரியும், இப்போ ரஜினிக்கு வந்து மினிமமாக ஒரு இரநூறு கோடி சம்பளம் கொடுத்தா கமலுக்கும் இரநூறு கோடி சம்பளம், லோகேஷ்க்கு ஒரு நூறு கோடி சம்பளம், அனிருத்துக்கு ஒரு இருபது கோடி சம்பளம்னா இந்த ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அறநூறு கோடிக்கு மேலே வந்துடும். இப்போ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்கிங் காஸ்ட் அப்படின்னா ஒரு எழுநூறு கோடி தாண்டிய ஒரு ப்ராஜெக்டாக வந்துடும். அதனால பார்த்தீங்கன்னா இவருடைய சம்பளம்ங்கிறது நூறு கோடிக்கு குறையாதுன்னு தான் நினைக்கிறேன்.
சார், ஆனால் இப்படி ஒரு படம் பண்ணும்போது இதற்கான கதைன்னு ஒன்று இருக்கும் சார். இதைத்தான் நம்ம தக் லைஃப்லையும் எதிர்பார்த்தோம். அதே கேங்ஸ்டர் படம் ஓடலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை. இப்போ ரஜினி அவர்களும் கமல் அவர்களும் சேர்ந்தா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? ஒரு கேங்ஸ்டருக்காக தான் சுற்றி சுற்றி எல்லாம் அப்படி தான் வரும். இதை வச்சுக்கிட்டு அவ்வளோ ஒரு கோடியை ஈட்ட முடியுமா சார்?
இதாவது நூறு கோடி தான் இவங்களுக்கு மேக்கிங் செலவு, பாக்கி எல்லாமே இவர்களுடைய சம்பளம் தான். அதனால இப்போ இந்த எழுநூறு கோடியுமே இவங்க வந்து படத்துக்காக கொட்டுறதா இருந்தால் இவ்வளவு ரூபா இப்போ கொட்டுற அளவுக்கு இங்கே இவங்ககிட்ட என்னப்பா கதை இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கலாம். அதனால தான் மேக்கிங் செலவுங்கிறது கம்மி தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாக்குன்னே ஒரு ஒரு வட்டம் இருக்குது. என்ன சொல்கிறது, ஒரு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரியான ஒரு சர்க்கிளை தாண்டி வந்து தமிழ் சினிமாவெல்லாம் போகலை. என்னன்னா இப்போ ரெண்டு ரெண்டு ஆர்டிஸ்ட் அதில் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஒன்றும் இருக்காது. பட் அதே நேரம் ஒரு கூலி மாதிரியோ ஒரு தக் லைஃப் மாதிரியோ இந்த படம் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் பெட்டராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா தக் லைஃப் வந்து நமக்கு மிகப்பெரிய தோல்வி. அப்புறம் ரஜினியோடு சேர்ந்து நம்ம நடிக்கிறோம் அலாவுதீன் அற்புத விளக்கு படத்துக்கு அப்புறம். இப்போ இந்த படம் பார்த்தீங்கன்னா எந்த காரணத்திலையும் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது, கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக இருக்கணுங்கிற ஒரு வேகம் ஒரு நோக்கம் வந்து கமலுக்கு இருக்கும். அதே மாதிரி லோகேஷ் கனகராஜுக்கு பார்த்தீங்கன்னா கூலி வந்து எதிர்பார்த்த ரிசல்ட்டை கொடுக்கல. அப்போ இந்த படத்தில் வந்து நம்ம வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கணும்னு அவருக்கும் ஒரு வேகம் இருக்கும். அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டரான படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதை நோக்கி அவங்க ஒர்க் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சார், பொதுவாக ஆனால் ஒரு படம் ஆவரேஜாக போகுதுன்னா ஒரு இயக்குனரோ இல்லை டைரக்டரோ ஐ மீன் ஆக்டரோ பெரும்பாலும் வெளியில் வரமாட்டாங்க. ஆனால் லோகேஷ் வந்துட்டு ஒரு ஸ்கூலினுடைய ஃபங்க்ஷனுக்கு போகிறாரு. அங்கே அவர் பேசின எல்லாமே ஒரு பேக் ஃபயர் ஆயிருக்கு. தமிழ் சினிமாவுக்கு நான் பயங்கரமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன்னு சொல்லதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே அவரை சுற்றி வந்துட்டு ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டே இருக்குல்ல. ஏன் இது கூட தெரியாமல் இப்படி ஒரு தவறு பண்ணிட்டார்?
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ ஒரு படம் வெற்றி பெற்றால் அவர் சொல்றது எல்லாமே இங்குள்ளவர்களுக்கு வேதம், அதுதான் உண்மை. சினிமாவை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றவன் சொல்வதுதான் வேதம். ஸோ அப்படிப்பட்டவர் ஒரு படம் தோல்வி அடைஞ்சால் அதை உடனே இவங்க நெகட்டிவாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ கோளாறு வந்து நம்ம மேலே தான் இருக்கே தவிர கருத்து சொன்னவர் மீது கிடையாது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், கூலி வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டு, ஆயிரம் கோடி வசூல் பண்ணியிருக்கு. இந்த சூழ்நிலையில் லோகேஷ் கனகராஜ் இப்படி ஒரு கருத்து சொல்லியிருந்தா யாராவது அதை நெகட்டிவாக ட்ரால் பண்ணுவாங்களா?
இல்லை
கருத்து அதே தான், கருத்து சொன்னவரும் அவர் தான். ஆனால் வெற்றி படம் கொடுத்தா அதை வேற மாதிரி ரிசீவ் பண்ணுறது, தோல்வி படம் கொடுத்தா அதை வேற மாதிரி ரிசீவ் பண்ணுறதுங்கிறது நம்மளுடைய கோளாறு தானே. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு சரியான படத்தை கொடுத்ததா தான் நான் நினைக்கிறேன், என் மேலே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்ததால் அந்த படம் வந்து இப்படி ஆயிடுச்சுன்னா அவர் ஒரு கருத்து சொல்றாரு. அது உண்மைதானே அது.
படத்தில் வந்து எல்சியூ கிடையாது. ஆனால் ஆடியன்ஸ் என்ன பண்ணுவான், இந்த படத்தில் எல்சியூ இருக்கும் அப்படின்னு அவன் நினச்சிருப்பான். ஏன்னா நிறைய வதந்திகள் வந்ததை நம்ம பார்க்குறோம். இப்போ நம்மை போன்ற ஒரு சிலர் தான் இந்த படத்தில் இதுதான் இருக்குது, இதெல்லாம் இல்லைங்கிறத காங்கிரீட்டாக சொன்னோம். ஆனால் இன்னைக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா வதந்தியை பரப்புறவனுக்கு தான் அதிக வரவேற்பு இருக்குது. இப்போ அந்த மாதிரி ஆட்கள்லாம் உட்காந்துக்கிட்டு கூலி படத்தில் அது இருக்குது, இது இருக்குது, எல்சியூ இருக்குது அப்படின்னு என்னென்னத்தையோ சொல்லி மக்கள்கிட்ட வந்து ஒரு பொய்யை போய் பயங்கரமாக பரப்பிட்டாங்க. அதை அவன் உண்மையை நம்பி தியேட்டருக்கு வரும்போது அவனுக்கு ஏமாற்றம் ஆயிடுச்சு. இதில் லோகேஷுடைய தவறு எங்க? கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு சரியான திரைக்கதை அதில் இல்லை, ஒரு வீக்கான திரைக்கதை, அது கதையும் கூட ஒரு வீக்கான கதை தான், அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் நீங்கள் எல்லாத்துக்கும் அவர் மீது பழி போடுகிற அளவுக்கு எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால அவர் சொன்ன கருத்துங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் நியாயமானது தானே.